பாவத்திற்கு பரிகாரம் செய்யப்பட்ட விதம் இந்த பைபிள்ல மட்டும்தான் எழுதியிருக்கிறது. ஆண்டவருக்கு ஒரு பெயர், பாவத்திற்கு பரிகாரி. அவர்தான் பாவத்துக்கு பரிகாரி. எப்படி சொல்ல முடியும்? ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாது. பரிகாரத்திற்காக பலி செலுத்தப்படணும். அதனால்தான் இன்றைக்கும் பல இடங்கள்ல மிருகங்கள் பலி செலுத்தப்படுகிறது, பறவைகள் பலி செலுத்தப்படுகிறது, ரத்தம் சிந்தப்படுகிறது. பலிகளை உற்று கவனிங்க, ரத்தத்தை சிந்துவாங்க. அப்ப ரத்தம் சிந்துதல் மூலமாகத்தான் பரிகாரம். அப்போ ஒரு மிருகத்தினுடைய ரத்தம், பறவையினுடைய ரத்தம் மனுஷனுடைய பாவத்தை போக்குமா? அது போக்காது. அதற்காகத்தான் பரிசுத்தமுள்ள ஒரு மனுஷ ரத்தம் சிந்தப்பட வேண்டும். இதுதான் வேதத்தினுடைய ஒழுங்கு, தாற்பயம். இதைத்தான் வேதங்கள் சொல்லுகிறது. அதற்காக கடவுளே மனிதனாக இயேசுவாக வந்து பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்து சிலுவையில இயேசு தன்னுடைய பரிசுத்தமுள்ள ரத்தத்தை சிந்தி பரிகாரத்தை ஏற்படுத்தினார். அல்லேலூயா.